மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் Muthu Kumaresan பேசுகிறேன். ஒரு தனியார் யூடியூப் சேனலில் ஒரு தாத்தா ஒருத்தர் பேட்டி கொடுத்துருந்தாருங்க. அந்த பேட்டியில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை போட்டு பொளந்து கட்டியிருக்காருங்க. ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னா, இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நேற்றைய முன்தினம் பார்த்தீங்கன்னா வேலூரில் செஞ்சிக்கோட்டை மீட்டெடுக்கும் போராட்டத்தில் டிவிகே கட்சியை பற்றி பங்கமாக கலாய்ச்சி பேசியிருந்தார். அதாவது நீங்கள் வந்து தளபதி தளபதின்னு சொல்கிறீங்க, ஆனால் என் காதுக்கு அது தலைவலி தலைவலின்னு கேட்குதுடா. பத்தாவதுக்கு உங்களுடைய கட்சி கொள்கை என்னடான்னு கேட்டால் டிவிகே டிவிகேன்னு கத்துறீங்க. நீங்களா வந்து அணில் குஞ்சுகளா, எல்லாம் மரத்தில் மேலே ஏறுங்கடா, வந்து மோதி இது பண்ணிடாதீங்கடா பையன் அப்படின்ட்டு பயங்கரமாக பேசியிருந்தாருங்க. ஸோ அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் யூடியூப் சேனலு ஒரு பேட்டி எடுத்திருந்தாங்க. அந்த பேட்டியில் நெறியாளர் இந்த ஒரு தாத்தா கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. இந்த மாதிரி சீமான் அவர்கள் தளபதி விஜய் அவர்களை பற்றி இந்த மாதிரி பங்கமாக கலாய்ச்சிருக்காரு, இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் கேட்கும் பொழுது அந்த தாத்தா என்ன சொல்றாரு, ஏடா என்னமோ வந்து நீங்கள் அனில் அனில்னு எங்க இது தளபதி விஜய் அவர்கள் அனில்னு சொல்றீங்களே, ராமாயணத்திலேயே அனில் தாண்டா வந்து ராமருக்கு இளநீ இது பண்ணி கொடுத்துச்சு, ராமாயணத்தை பற்றி உனக்கு தெரியுமாடா, ராமாயணத்திலே அனில் இடம் பெற்றிருக்கு, உங்களுக்குலாம் என்னடா தெரியும், தளபதி விஜய் அவர்கள் வந்து உங்களுக்குலாம் பேசுறதுக்கே வந்து தகுதி கிடையாது, அவர் வந்து எம்ஜிஆர் வழியில வரவர், அண்ணா வழியில எம்ஜிஆர் வழியில வரக்கூடியவர் தான் தளபதி. தற்குறி தற்குறின்னு சொல்றீங்களே, யாருடா தற்குறி? நீங்க தான்டா தற்குறி, சீமான் தான் தற்குறி. சீமானோடைய கட்சி வந்து நாம் தமிழர் கட்சியில தற்குறி தமிழர் கட்சி. சீமான் என்ன சொன்னாலும் வந்து தலையாட்டுறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. அவங்களாம் வந்து படிக்காதவங்க, படிக்காதவங்களை வச்சு எப்படியெல்லாம் வந்து கல்லா கட்ட முடியுமோ அப்படி கல்லா கட்டிட்டு இருக்காரு. இப்ப படிச்சவனா இருந்தா ஒரு சொல் சொன்னா அது என்ன ஏதுன்னு கேட்பான். ஆனா இப்ப படிக்காதவங்க எல்லாத்தையும் வந்து ஒண்ணு சேர்த்திட்டு இந்த சீமான் அவர்கள் எல்லாத்தையும் முட்டாளாக்கிட்டு இருக்காரு, எல்லாத்தையும் வந்து பொய் சொல்லி எல்லாத்தையும் வந்து கவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டு அந்த தாத்தா அந்த பேட்டியில சீமான் அவர்களை போட்டு பொளந்து கட்டியிருக்காரு. சரி மக்களே, அந்த தாத்தா அவர்கள் சீமான் அவர்களை பத்தி இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இதை பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக்கோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.